இந்த பெரிய புராண தொடர்ச்சிந்தனை வகுப்பில் நாம் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தை தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த புராணத்தில் நாம் இதுவரைக்கும் ஒரு 221 பாடலை சிந்தித்திருந்தோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு துணைநாட்டு தலையாத்திராக எழுந்தருளி அங்கிருந்து திரு காளகஸ்தி என்கின்ற க்ஷேத்திரத்தை அடைந்து காளகஸ்தியிலிருந்து வடநாட்டு தேவார தலங்களாக திருப்பருப்பதம், கேதாரம் முதலியவற்றையெல்லாம் இறைஞ்சிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு திருவொற்றியூர் என்கின்ற க்ஷேத்திரத்தை அடைந்தார் என்பதை பார்த்தோம். திருவொற்றியூர் க்ஷேத்திரத்தை அவர் அடைந்து அங்கே இருக்கக்கூடிய இறைவனை ஆதிபுரீஸ்வர சுவாமி வழிபாடு செய்து அங்கு பெருமானை பதிகம்பாடி வழிபாடு செய்த பிறகு சங்கிலிநாச்சார் என்கின்ற பெருமாட்டி அவர் கைலையிலே அணிந்திதை என்கின்ற பெயரில் அம்பாளுக்கு சேடியாக இருந்தவர். அவர் ஞாயிறு என்கின்ற ஊரிலே எப்படி சங்கிலி நாச்சியாராக அவதாரம் செய்திருக்கிறார் என்பதை இந்த பகுதிகளில் விளக்கியிருந்தார். சங்கிலி நாச்சியாருக்கு மனப்பூர்வம் வந்தது. மனப்பூர்வம் வந்த பொழுது அவருக்கு ஒரு மணமகனை பேசலாம் என்ற பொழுது அவர் சிவபெருமானுடைய அடியவரை எடுத்து வேறு ஒருவரை நாம் நினைப்பதில்லை என்று எண்ணி மயங்கி விழுந்ததையும், அதைத் தொடர்ந்து அவர்கள் தாயும் தந்தையும் அதை வெளியிலே பேசுவதற்கு அஞ்சி இருந்ததையும், அப்பொழுது மனம் பேசி ஒருவன் விடுத்த பொழுது அவன் இறந்து போன செய்தியையும் சென்ற போல பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த அம்மையாருக்கு இனி திருமணம் செய்வதற்கு தகுந்த மணவாளன் நம்மிடத்தே இல்லை, அதனால் இவர் கன்னிமாடம் அமைத்து திருவொற்றியூரில் விட்டு விடுவது என்று எண்ணி திருவொற்றியூருக்கு புறப்பட்டு வந்து கன்னிமாடம் என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதற்குரிய காவலம் விட்டு வைத்து கன்னிமாடத்தில் அந்த சங்கிலிநாச்சாரை எழுந்தருளை பண்ணி அவரை வணங்கி நீங்கள் சுவாமிக்கு தொண்டு செய்து கொண்டிருங்கள் என்பதாக சொல்லி அவர்கள் புறப்பட்டு ஊருக்கு சென்றார்கள் என்பதாக இந்த பாடல் சொல்லுகிறது. 221வது பாடல். யாங்கள் உமக்கு பணி செய்ய ஈசற்கு ஏற்ற பணி விரும்பி ஓங்கு கன்னி மாடத்தில் உரைகின்றீர் என்று உரைக்கின்றார். தாங்கற்கு அரிய கண்கள் நீர்த்தாரை ஒழுகத் தரியாதே ஏங்கு சுற்றத்தொடும் இறைஞ்சி போனார் எகில் சூழ் தம்பதியில். தம்பதி என்பது ஞாயிறு என்று சொல்லக்கூடிய கஷேத்திரம். எயில் அப்படிங்கிறது கோட்டையை குறிக்குது. எயில் சூழ் பதியில் போனார், அந்த அம்மையாரை கன்னிமாடத்தில் விட்டு விட்டு சென்றார் என்பதாக அந்த பாடல் சொல்கிறது. அதோடு அந்த நிறைவு பண்ணியிருந்தோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பாடல் 2222வது பாடல். காதல் புரிந்து தவம் புரியும் கன்னியார் அங்கு அமர்கின்றார். பூதநாதர் கோயிலினில் காலந்தோறும் புக்கிரைஞ்சி நீதி முறைமை வழுவாது தமக்கு நேர்ந்த பணி செய்ய சீத மலர்ப்பூ மண்டபத்து திரைசூழ் ஒருபால் சென்று இருந்து பண்டு கயிலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை மனம் கொண்ட உணர்வு தலை நிற்ப குளவு மலர்மென் கொடி அணையார் பண்டு மருவும் திருமலர்மென் மாலை காலங்களுக்கு ஏற்ப அண்டர் பெருமான் முடிச்சாத்த அமைத்து வணங்கி அமரும் நாள் என்பதாக அந்த ரெண்டு பாட்டு ஒரு முடிவாக இருக்கிறது. சங்கிலிநாச்சியார் திருவொற்றியூரில் கன்னிமாடத்தில் இருந்து கொண்டு என்ன செய்தார் என்பதை இந்த பாடல் குறிக்கிறது. காதல் புரிந்து தவம் புரியும். தவம் என்பது கட்டாயத்தினால பண்ண முடியாது. இதனால அதாவது காமியத்தினால செய்வது காதலோடு செய்யக்கூடிய தவம் இல்லை. பெருமான் மீது பக்தியோடு செய்யக்கூடிய தவம் தான் காதல் புரிந்த தவம். அதனால் காதல் புரியும் தவம் புரியும், காதல் புரிந்து தவம் புரியும், காதலோடு கூடிய தவம். கன்னியார் அங்கு அமர்கின்றார் பூதநாதர் கோயிலினில் காலந்தோறும். ஒரு நாளைக்கு 6 பொழுது என்று சொல்லுகின்றோம். வருடத்தில் தேவர்களுக்கு ஒரு வருடம் என்பது ஒரு நாள், அவர்களுக்கு 6 ருத்துக்கள், 2 மாதமானது ஒரு ருத்து என்று சொல்வார்கள். அது மாதிரி 6 ருத்துக்கள் சேர்ந்தது ஒரு வருடம் என்று சொல்லுகின்றோம். அதுபோல் ஒரு நாள் என்பது நமக்கு இங்கே 6 காலமுடையதாக, 6 சிறு பொழுதுகளுடையதாக இருக்கிறது. அந்த 6 பொழுதுகளுக்கும் பெருமானை நாம் வழிபாடு செய்கின்றோம். அப்படி காலந்தோறும் புக்கரைஞ்சி நீதி முறைமை வழுவாது நமக்கு நேர்ந்த பணி செய்ய சீதமலர் பூ மண்டபத்து திரைசூழ் ஒருபால் சென்று இருந்து. அதாவது கன்னிமாடம் என்பது கோயிலுக்கு வெளியில் அமைந்திருக்கக்கூடிய இவர்கள் தங்கியிருக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் கோயிலுக்குள்ளே இவர்கள் இருந்து தொண்டு செய்வதற்கு பூ கட்டக்கூடிய மண்டபம், பூ மண்டபம்னு தனியாக ஒரு மண்டபம் உண்டு. அந்த இடத்துல பெருமானுக்கு மலர்களை கொண்டு வந்து அடியார்கள் கொடுக்க அதை மாலையாக தொடுக்கிற வேலைகள்லாம் அங்கே நடைபெறும். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை முதலிய கஷேத்திரங்களெல்லாம் 10 நாள் உற்சவம் நடக்கும் பொழுது அந்த கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் அங்கே மாலைகளை கட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல் கும்பாபிஷேகம் காலங்களெல்லாம் பெரிய பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது 8 கால யாகசாலை நடக்கும். அப்போ அதுக்கு தேவையான மாலைகள் பூக்கள்லாம் தேவைப்படும். அதனால் அதற்கும் அங்கேயே ஒரு மண்டபம் அமைத்து பூ கட்டுவதை நாம் பார்க்கிறோம். அது பழங்காலங்களில் கோயில்களில் தினக்கும் நடந்திருக்கு. அதனால தான் அங்கே பூ மண்டபம் என்றே சொல்லுகிறார். இதே போல் திருவாரூரில் ஒரு பூ மண்டபம் இருந்ததாகவும் அந்த இடத்துல செருத்துணை நாயனார் அங்கு மலர் தொண்டு செய்து கொண்டிருந்தார் என்பதையும், அங்கு கழற்சிங்க நாயனாருடைய மனைவி வந்து பூவை எடுத்து மோந்து பார்த்தார் என்பதாக உள்ள சரித்திரத்தையும் நாம் பார்க்கிறோம். அந்த செருத்துணை நாயனார் பூ தொடுத்த அந்த கல், அவர் அமர்ந்து பூ தொடுத்த கல் இன்னும் திருவாரூர் கோயிலில் அறநெறி கோயிலுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு இதை சிந்திக்கிறோம். அப்படி நீதி முறைமை வழுவாது தமக்கு நேர்ந்த பணி செய்ய சிவ வழிபாடு என்பது பலவிதமான பணிகளை கொண்டது. அது தண்ணீர் எடுப்பது, வஸ்திரம் துவைத்து கொடுப்பது, பூ தொடுப்பது, பூ பறிப்பது, நந்தவனம் அமைப்பது, நைவேத்தியத்துக்குரிய பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பது, வாத்தியம், நடனம், பாட்டு, தூய்மை செய்வது, உழவாரம், இப்படியாக பலவிதமான தொண்டுகள் சிவ வழிபாட்டில் இருக்குது. அதனால் அவரவருக்கு எது முடியுமோ அதை ஏதாவது ஒன்று எடுத்துக்கொண்டு நாம் வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று வழக்கு. அதனால தான் புலையர் என்கின்ற குலத்தில் வந்தவராக இருந்தாலும் கூட நம்முடைய திருநாளை போவார் நாயனார் அவர் என்ன தொண்டு செய்து விட முடியும் கோயிலுக்குன்னா, அவர் அவர் தொழிலோடு தொடர்புடைய ஒரு தொண்டையை வைத்துக் கொண்டார். அந்த குலத்துக்கு ஏற்ப அவர் இறந்து போன பசுக்களை உரித்து அந்த தோலை கோயிலுக்கு முரசு கட்டுவதற்கு தோலாக கொடுத்தார். நரம்புகளை இசைக்கருவிகளுக்குரிய தந்திரிகளாக கொடுத்தார். இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். சிவபெருமானுடைய பூசைக்குரிய கோரோசனை என்கின்றதாக கொடுத்ததை பார்க்குறோம். கோரோசனை அப்படிங்கிறது பசுமையினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தக்கல், அதை வாசன திரவியமாக பயன்படுத்துவது வழக்கம் சிவபூசையில். இதையெல்லாம் கொடுத்ததாக பார்க்கிறோம். அதனால் அவரவருக்கு என்னென்ன தொண்டு அங்கங்கே சொல்லப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் அவரவர்கள் செய்ய வேண்டும். அதைத்தான் சொன்னார். நேர்ந்த பணி செய்ய, பணி செய்யாமல் சிவபெருமான்ட்ட அருள் வாங்க முடியாது. அதனால தான் வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் என்றார். சைவ வழிபாடு அப்படின்னாலே பணி செய்வதில் தான் இருக்குது. தொண்டு செஞ்சால் தான் சைவ சமயத்துக்கு நம்ம இருக்கிறதாகவே அர்த்தம். தொண்டு செய்யாமல் நிமித்தி கொண்டு தொண்டுனாலே வளைந்திருத்தல்னு அர்த்தம். தொல் அப்படின்னாலே வளைவுன்னு அர்த்தம். அதனால தொல் 100 அப்படிங்கிறாங்க. 100க்கு கொஞ்சம் வளைவு கம்மி, அதனால் தொல் 100ன்னு பேர். தொல் 1000, 1000த்துக்கு 100 கம்மி, அதனால் கொஞ்சம் அது வளைந்திருக்கு அப்படிங்கிறதுனால தொல் 1000. தொல் அப்படின்னாலே வளைந்ததுன்னு அர்த்தம். அதனால தான் தொண்டுன்னு பேர் வருது அதுக்கு. துன்போருவாரல்லர் தொண்டு செய்வாரே என்னார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார். அதனால் தொண்டு செய்தால்தான் பெருமானுடைய அனுகிரகத்தை பெற முடியும். அதனால் திருத்தொண்டின் உரைப்பால் பெரும் காசு அப்படின்னார் ஞானசம்பந்தர். அப்படி பண்டு கயிலை திருமலையில் நீதி முறைமை வழுவாது தமக்கு நேர்ந்த பணி செய்ய சீத மலர் பூ மண்டபத்தே திரைசூழ் ஒருபால் சென்று இருந்து. மற்ற ஆடவர்கள் யாரும் தன் மீது பார்வை செலுத்திவிடக்கூடாது என்பதற்காக சங்கிலி நாச்சியார் அந்த பூமண்டபத்துக்குள்ளே ஒரு பகுதியை திரையாலே தடுத்து அதற்குள்ளே அமர்ந்து கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். வெளி ஆடவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது என்பதற்காக. ஏன்னா பார்த்து ஒரு வேளை ஆசை வச்சுட்டான்னா அவனுக்கு அது முடிவாக போய்விடும். அதனால் அது ஒரு நமக்கு தேவையில்லாத விஷயமும் கூட. வந்த இடத்துல நமக்கு அது தொண்டு செய்ய வந்த இடத்துல நம்ம வேறு ஏதோ காரியங்களை ஈடுபடுற மாதிரி ஆகிவிடும். அதனால் பொதுவாக இப்படி தன்னை மறைத்துக் கொள்வது என்பது ஒரு வழக்கம். அதனால் ஒரு பால் சென்று இருந்து பண்டு கயிலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை. அவங்க முன்னாடி அம்பாளுக்கு திருத்தொண்டு செய்வது பூ பறிக்கும் பொழுதுதான் சுந்தரமூர்த்தி சுவாமியை அவங்க பார்த்தாங்க என்பதை நம்ம முன்னாடியே பார்த்துக்கிறோம். திருமலை சிறப்பு என்கின்ற பகுதியில் அணிந்ததையும் கமலினி யாரும் இருவரும் செடிமார்கள் அம்பாளுக்கு ரெண்டு பேரும் சென்று பூ பறிக்கும் பொழுது தான் அங்கே சுவாமிக்கு பூ பறிக்க சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவங்க ரெண்டு பேரையும் ஏறிட்டு பார்த்தார் என்பதை பார்த்தோம். அதனால் நாம் இன்ற ஜன்மத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை விருப்பத்தோடு செய்கின்றோமானால் அது போன ஜென்மத்தில் நாம் அதை விருப்பத்தோடு செய்திருக்கிறோம்னு அர்த்தம். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே வந்திருக்கு. அதோட நமக்கு இன்னும் நிறைவு ஆகவில்லை அந்த பணியில் என்பதனால அதுக்கு மிச்சம் உள்ள வேலையை இது செய்து இங்கே செய்து கழிப்பதற்காக அங்கே வந்திருக்கிறோம். அதனால் நமக்கு சில பேருக்கு சில விஷயங்கள் அடிப்படையாகவே அவர்களுக்கு அந்த திறமையை அதில் ஜொலிப்பாங்க. அது காரணம் என்ன? அது சென்ற ஜென்மத்திலிருந்தே அவர்களுக்கு அந்த தொடர்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி பண்டு கயிலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை மனம் கொண்ட உணர்வு தலை நிற்ப, அந்த தன்மையே எப்பொழுது இருந்ததுனால அந்த பூ கட்டக்கூடிய துண்டிலேயே அவர்களுக்கு மனம் லயிக்கிறது. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே அதில் ரொம்ப பரிச்சயம் இருக்குது என்பதனால பூ தொடுத்தல் என்பதே பெரிய கலைத்தான். இந்த பூவை தொடுக்கிறது என்பதே தமிழ்நாட்டில் தான் பெரும்பாலும் வழக்கத்தில் இருந்த ஒரு விஷயம். நீங்கள் இந்த அண்டை மாநிலங்களுக்கு எதுக்கு போனாலும் சரி பூவை தொடுக்கிறது என்பதே ஒன்று கிடையவே கிடையாது. முதல்ல முதல்ல இவ்வளோ வகை பூக்களையும் அவங்க பார்க்க முடியுமான்னு கூட தெரியாது நமக்கு. அதிகபட்சமாக வடக்கெல்லாம் போயிட்டிங்கன்னா இப்போ துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கத்துலலாம். அந்த துலுக்க சாமந்தியை இங்கே சாமந்தி பூன்னு சொல்கிறாங்க. அந்த சாமந்தி பூ தான் அங்கெல்லாம் இருக்கும். அதை ஊசியில் கோத்து தான் மாலையாக பயன்படுத்துவார்கள். பூவை இப்படி சுற்றி இப்படி கட்டி இழுக்கக்கூடிய அந்த முறை என்பது தமிழ்நாட்டில் தான் பெரும்பாலும் வழக்கத்தில் இருக்குது. அதனால தான் பூவை தொடுப்பதிலே பல முறை தொடையல், துணையல் அப்படின்னு சொல்லக்கூடிய தொங்கல், இப்படிலாம் பலவிதமான முறையில் நாம் பூக்களை தொடுக்கக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். பிணையல் அப்படின்னா பிணைத்து கட்டுவது, தொடையல்னா தொடுத்து கட்டுவது, துணையல்னா துணைத்து கட்டுவது, இப்படியெல்லாம் கண்ணி, இப்படியாக கழுத்தில் போடக்கூடிய மாலை, தோளில் போடக்கூடிய மாலை, இப்படியெல்லாம் இருக்குது. இப்படி ஆடவன் அணியக்கூடிய மாலை, பெண் அணியக்கூடிய மாலைன்னு கூட வித்தியாசம் அதில் இருக்குது சொல்கிறார்கள். இப்படியான விதவிதமாக மாலைகளை கட்டக்கூடிய தன்மை நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. இன்றைக்கு அது எல்லா நாடுகள்லையும் இப்போ வளர்ச்சி அடைகிறது. எல்லா நாடுகள்லாம் கூட பார்த்திங்கன்னா மாலை எல்லாம் இப்போ கிடைக்கிது. அதெல்லாம் இங்கிருந்து ஆட்கள் அழைத்து சென்று அங்கே விஷயங்களை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அது முழுக்க முழுக்க தமிழகத்தில் தான் ஓங்கி இருந்த கலை. இப்போவும் வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூ கோத்து தான் மாலையாக கட்டுத பார்க்கிறார்கள். அதனால் பண்டே கயிலை திருமலையில், அதனால தான் சொல்லுகின்றோம், சரியை தொண்டு செய்கிறவர்கள் அனைவருக்குமே நிச்சயமாக பூ கட்ட தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அதனால தான் அப்பர் சுவாமி சொன்னாங்க, பூமாலை புனைந்தேத்தேன் அப்படின்னார். பூமாலையை புனைந்து ஏற்ற வேண்டும்னார். நாமளே பூ மாலையை கட்ட வேண்டும். கோயிலில் சென்று மாலையை வாங்கக்கூடாது. நம்மளே நந்தவனம் அமைக்க வேண்டும். நந்தவனத்தில் அங்கே பூ பூக்க வேண்டும். அந்த பூக்களை பறித்து சுவாமிக்கு நாமளே வாழைநாரையோ நூலையோ கொண்டு சுவாமியை தொடுக்கணும். சார், நூலால் கன்றது நமக்கு இப்போ தானே வழக்கம், வாழைநார் தான் பழைய வழக்கம் அப்படின்னா அப்படி கிடையாது. நூலடைந்த மாலை அப்படின்னு ஞானசம்பந்த தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்கார். அதாவது நூலால் மாலை கட்டுவது என்பது வழக்கம்தான். பூவை தொடுக்கிறது, அதை மாலையாக கட்டுவது, இது எல்லாமே சைவ சமயத்தில் சமய தீட்சை உடையவர் கட்டாயமாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு அடிப்படையான தொண்டு. அதனால் சுவாமிக்கு சமய தீட்சை எடுத்துருக்கிறோம்னா அது உழவாரத்துக்கு உரிய அதிகாரம். உழவாரத்துக்குள்ளே தான் பூ தொடுக்கக்கூடிய பணியும் வருகிறது. அதனால் சமய தீட்சை எடுத்த அத்தனை பேருக்கும் பூ தொடுக்கக்கூடிய காரியமோ மாலை தொடுக்கக்கூடிய காரியமோ கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். அது நமக்கு தேவாரம் பல இடங்களில் சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் இந்த அம்மையாரும் இங்கே பூ தொடுக்கலாம் என்று முடிவு செய்கிறார்கள். பண்டு கையிலை திருமலையில், பண்டுனா ரொம்ப காலத்துக்கு முன்பு கைலை திருமலையில் செய்யும் பணியின் பான்மை மனம் கொண்ட உணர்வு தலை நிற்ப, தலை நிற்பன்னா அதுதான் முதன்மைன்னு அர்த்தம். குளவு மலர் மென் கொடி அணையா வண்டு மருவும் திருமலர் மென் மாலை காலங்களுக்கு ஏற்ப, ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்பண்ணார். அப்போ ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியான பூசைகள் தனித்தனியான மாலைகள் தொடுத்து கொடுக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது. அதற்கேற்ப காலத்துக்கேற்ப அண்டர் பெருமான் முடிச்சாத்த அமைத்து வணங்கி அமரும் நாள் என்று சொல்கிறார். பெருமானுடைய முடியில சாத்துவதற்குரிய பூக்கள். இப்படியாக நாட்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்தி வண்ணத்து ஒருவர் திரு அருளால் வந்த ஆரூரரு கந்தமாலை சங்கிலியார் தம்மை காதல் மனம் புணர வந்த பருவம் ஆதலால் வகுத்த தன்மை வழுவாத முந்தை விதியில் வந்து ஒரு நாள் முதல்வர் கோயில் உள்புகுந்தார். இதை நம்ம இயற்கை புணர்ச்சி என்று சொல்லுவோம். அதாவது பூர்வ ஜென்ம பந்தத்தினாலே ஒரு ஆடவனும் பெண்ணும் இங்கு கணவன் மனைவியாக ஆகிறார்கள். இது இறைவன் நிர்ணயித்தது. யாருமே இங்கே எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல், கண்ம தொடர்பு இல்லாமல் யாரையும் நாம் எதுவும் சந்திக்க மாட்டோம். சாதாரண சந்திப்பே கண்ம தொடர்பு இல்லாத இருக்கின்ற பொழுது கணவன் மனைவியாகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் என்பது நிச்சயமாக பூர்வ ஜென்ம தொடர்பு தான். அது இறைவனால் தீர்மானம் பண்ணப்பட்டது தான். அதனால் அவர்கள் இருவரும் முதன் முதல்ல சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த வினைவசத்தினாலே சந்தித்துக் கொள்வார்கள். அதற்கு இயற்கை புணர்ச்சி என்று பெயர். அப்படி இங்கேயும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சங்கிலி நாச்சியாரை முதன் முதலாக பார்க்கக்கூடிய அந்த காலம் வருகிறது, அந்த நாள் வருகிறது, குறிப்பிட்ட நாள் வருகிறது. அந்த நாளை பற்றி சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார்கள். அந்தி வண்ணத்து ஒருவரே திரு அருளால் வந்த ஆரூரரு. அந்தி வண்ணத்து ஒருவர் சிவபெருமான், சிவபெருமானுடைய திருவருளால வந்தவராகிய ஆரூரர் கந்தமாலை சங்கிலியார் தம்மை. கந்தமாலைனா வாசனை மிகுந்ததாகிய மாலைன்னு அர்த்தம். கந்தம் மல்கும் கமழ் புன்சடையாரேன்னு பாடுறார் இல்லையா, கந்தம்னா வாசனைன்னு அர்த்தம்.
கந்த மாலை சங்கிலியார் தம்மை காதல் மனம் புணர வந்த பருவம் ஆதலால் பகுத்த தன்மை வழுவாத, அதற்குரிய பருவம் அந்த மனப்பருவம் வந்ததுனால, அதனால தான் ஊரெல்லாம் சொல்லுவாங்க மணமாலை பூ மலர்ந்துருச்சும்பாங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் தேடி வரன் தேடிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. திடீர்னு பார்த்தாக்க ஒரு நாள் பொண்ணு மாப்பிள்ளை அமைஞ்சு போயிடும், கல்யாணம் அமைஞ்சிரும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா பூ பூத்துருச்சிம்பாங்க. என்ன பூனா அன்றைக்கு திருமணத்தன்னைக்கு அவர்கள் இருவரும் அணிந்து கொள்கிறார்களே மாலை, அந்த மாலையில் கட்டக்கூடிய பூக்கள் மலர்ந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது பூக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நம்ம பருவம்னு சொல்லிக்கொண்டோம். அதற்குன்னு நடக்க வேண்டிய காலத்தில் எது நடக்குமோ அப்போ தான் நடக்கும். அதனால தான் ஔவையார் சொன்னாங்க, தொடுத்த நீர்மரங்களெல்லாம் பருவத்தால் அன்றி பழா அப்படின்னார். பருவத்தன்றி மரம் பழுக்குமா? மாமரம் எப்போ பழுக்கும்? அது மார்ச் ஏப்ரலில் தான் பழுக்கும். அது கார்த்திகை மாதம் பழுக்குமா? பழுக்காது. அது அதுக்கு நடக்க வேண்டிய காலத்தில் தான் அது நடக்கும். அது வரைக்கும் நாம் என்ன பண்ணணும்? அடுத்தடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி எடுத்த காரியங்கள் நடக்காது அப்படின்னு பாட்டே இருக்கு மூதுரையில் சொல்லுகிறார்கள். அதுபோல் இங்கேயும் வந்த பருவம் ஆதலால் வகுத்த தன்மை வழுவாத முந்தை விதியால் வந்து ஒரு நாள் முதல்வர் கோயில் உள் புகுந்தார். அப்படியாக கோயிலுக்குள்ள சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உள்ளே புகுகின்றார் என்று சொல்லுகின்றார். அண்டர் பெருமான் அந்தனராய் ஆண்ட நம்பி அங்கனரை பண்டை முறைமையால் பணிந்து பாடி பரவி புறம் போந்து தொண்டு செய்வார். திருத்தொழில்கள் கண்டு தொழுது செல்கின்றார். புண்டரீகத் தடம் நிகர் பூந்திருமண்டபத்தின் உள் புகுந்தார். இப்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முதல்ல போய் சுவாமியை தரிசனம் பண்ணுகிறார். ஆதிபுரீஸ்வரர் சுவாமியை தரிசனம் பண்ணுகிறார். அண்டர் பெருமான் அந்தணராய் ஆண்ட நம்பி, சிவபெருமான் அந்தணர் கோலத்திலிருந்து ஆண்டவராகிய நம்பி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கணரை பண்டை முறைமையால் பணிந்து, அங்கணர் சிவபெருமான், சிவபெருமானை பண்டை முறைமையால் பணிவதுன்னா என்ன? எப்பொழுது வந்தார் பதிகம் பாடுவார், வழிபாடு பண்ணுவார், கோயிலை வலம் வருவார். இதெல்லாம் எப்போதும் நடக்கக்கூடிய காரியங்கள் தானே. அதான் பண்டை முறைமையினர். பண்டை முறைமையால் பணிந்து பாடி பரவி புறம் போந்து. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே நுழையிறோம். கோயிலில் ஒரு பக்கத்தில் உழவாரம் நடக்குது, ஒரு பக்கம் கூட்டுறாங்க, ஒரு பக்கம் பருக்கிறாங்க, ஒரு பக்கம் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்தால் நம்ம நின்று பார்க்க மாட்டோமா? எல்லாத்தையும் பார்ப்போம். அடியார்கள் வேலை செய்வதை பணி செய்வதை நம்ம எல்லாம் நின்று பார்க்குறோம் இல்லையா? அதில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆங்காங்கு அன்பர்கள் செய்யக்கூடிய பணியெல்லாம் நின்று நின்று பார்க்குறாருங்கிறார்.
ஒரு பக்கத்தில் திருவிளக்குகளை தூய்மை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கத்தில் வஸ்திரங்களை துவைத்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கத்தில் கூட்டுறாங்க, ஒரு பக்கம் மெழுகிறாங்க. ஏன்னா திருக்கோயில் மெழுகேன் தூகேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் பெருமான் விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும் அப்படின்னு சொல்கிறார். தீபம் போடுறதுனால ஏற்படக்கூடிய இன்பத்தை விட கோயிலை மெழுகிறதுனாலே அதை விட 10 மடங்கு இன்பம் அதிகமாகும்னு சொல்கிறார். அதனால் துலக்கில் நான் மலர் தொடுத்தால் தூயவின் ஏறலாகும்னார். எல்லாத்துக்கும் பலன் சொல்கிறார். ஆனால் எதுக்கு என்னால் பலன் சொல்ல முடியாது? அளப்பில கீதம் சொன்னாருக்கு அடிகள் தாம் அருளுமாறேன்னார். கீதம் சொன்னாருக்கு அடிகள் அருளுமாறு அளப்பில அப்படின்னு பிடிக்கணும். அளப்பிலன்னு அர்த்தம் அளக்க முடியாதுன்னு அர்த்தம். யாரு பாட்டு பாடுகிறார்களோ பெருமானுடைய சன்னதியில அவர்களுக்கு பெருமான் கொடுக்கக்கூடிய அனுகிரகம் என்பது சொல்லி முடிக்க முடியாதது என்று அப்பர் சாமி சொல்றார். அளப்பில கீதம் சொன்னாருக்கு அடிகள் தான் அருளுமாறேன். அப்படி முந்தை அது சொல்லியாச்சா. அண்டர் பெருமான் அந்தணராய் ஆண்ட நம்பி அங்கணரை பண்டை முறைமையால் பணிந்து பாடி பரவி புறம் போந்து தொண்டு செய்வார் திருத்தொழில்கள் கண்டு தொழுது செல்கின்றார். ரெண்டு வேலை செய்யணும். ஒன்று, அந்த தொண்டுகளை பார்த்து நாமளும் சென்று தொண்டுகளை முடிஞ்சால் இணைந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை அவர்களை வணங்க வேண்டும். செய்யுங்க செய்யுங்க, வேலை நல்லா செய்யுங்க நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்னமோ முதலாளி மாதிரி அவங்கெல்லாம் இதை வேலை செய்கிறவங்க அப்படின்னு நினைத்து கொண்டு செல்லக்கூடாது இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன செய்கிறார்? தொண்டு செய்வார் திருத்தொழில்கள் கண்டு தொழுது செல்கின்றார். புண்டரீகத் தடம் நிகர் பூந்திரு மண்டபத்தின் உள் புகுந்தார். புண்டரீகத்தடம்னா தாமரப்பூ பூத்திருக்கக்கூடிய ஒரு குளம். அப்படி அழகு பொருந்தியதாகி, ஏன்னா பல்வேறு மலர்கள் அங்கே இருக்குது. அந்த மண்டபம் ஒரு குளம் போல உருவகப்படுத்தப்படுகிறது. அதனால புண்டரீக தடம் நிகர் பூந்திரு மண்டபத்தில் உள் புகுந்தார். அந்த மண்டபத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த மண்டபத்துக்குள்ளே தான் யார் இருக்கா? அப்போ சங்கிலி நாச்சியார் திரையிட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். அன்பு நாரா அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே என்பு உள் உருக்கும் அடியாரை தொழுது நீங்கி வேறிடத்து முன்பு போல திரை நீங்கி முதல்வர் சாத்தோம் பணி கொடுத்து மின்போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றார். விதியால் கண்ணுற்றார்னர் இல்லையா? அப்போ இதான் சொல்றேன் திரும்ப திரும்ப, எந்த ஒரு ஆணோ பெண்ணோ சந்தித்துக் கொள்வது, எந்த உறவுமே மனிதர்களுக்குள்ள யாருக்குமே உறவு எடுப்பது என்பது எங்கு விதியினால தான் நடக்கும். எதுவுமே அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தினால இங்கே நடக்க போகிறதில்லை. எல்லாமே கடவுள் தீர்மானித்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. பேரிழவு பெண்ணிமப்பு சாக்காடு என்னும் ஆறும் முன்கரு உட்பட்டதுனர்.
அண்டர் அன்பு நாரா அஞ்சழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே. எப்படி பூ தொடுக்கணும்னு சொல்றா பாருங்க. கையை பூவை தொடுக்கணும், நெஞ்சு திருவைந்தெழுத்தை தொடுக்கணும் என்று சொல்கிறார். அதனால தான் நம்முடைய மகாசன்னிதானம் இந்த கல்லூர் பெருமணம் ஆச்சாலபுரம் கோயிலில் கல்லூர் பெருமணம் பதிகம் பாடியதுக்கு பிறகு காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி என்ற நமச்சிவாய பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்ததுனால நமச்சிவாய பதிகத்தை ஓத வேண்டும் என்றும் நமச்சிவாயம் என்கின்ற தூள பஞ்சாட்சரத்தை எழுத வேண்டும் என்று எல்லாருக்கும் திருவாணை கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் எல்லாரும் ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் நம சிவாய என்று எழுதுகின்றோம். எழுதும் பொழுது நம்ம அறியாமல் என்ன பண்ணுறோம், ஜபம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதனால தான் நமக்கு அந்த திருவைந்தெழுத்து ஓதிய பெருமை நமக்கு கிடைக்கிறது. அதனாலே பெரிய பெரிய காரியங்கள் உலகத்தில் நன்மை நடக்கும் என்று பார்க்கணும். அதுபோல தான் சீர்காழி கும்பாபிஷேகத்தில் ஓருருவா இணை என்கின்ற திருஎழுக்கூற்றிற்கை பாராயணம் பண்ண சொன்னாங்க. அதற்கு பயனாக சுவாமி என்ன கொடுத்தார், திருமுறைகளை செப்பேட்டில் கொடுத்தார்னு பார்க்கணும். அதுபோல் இந்த விஷயத்துக்கும் நிச்சயமாக சுவாமி பலன்களை கொடுப்பார். அதனால் அதான் சொன்னோம், அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தான் அருளுமாறேன்னு அப்போ தானே பார்த்தோம். அதனால் இந்த பஞ்சாட்சர பதிகத்தையும் நாம் பாராயணம் பண்ண வேண்டும், பஞ்சாட்சரத்தையும் இப்போ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல் இங்கேயும் திருவைந்தெழுத்து ஓதிக்கொண்டே தான் மலர் தொடுக்க வேண்டும். டிவியை போட்டுக்கொண்டு டிவி பார்த்துக்கொண்டே சீரியல் பார்த்துக்கொண்டே பூவை தொடுத்துடுறது, கதை பேசிக்கிட்டே பூவை தொடுத்துடுறது, வேறு ஏதாவது சைகையில் ஈடுபட்டு கொண்டே பூவை தொடுப்பது என்பது இருக்கக்கூடாது. அல்லது கதை பேசணும்னா குறைந்தபட்சம் சுவாமியினுடைய தெய்வ கதைகளையாவது சிவபெருமானுடைய கதைகளை அடியாருடைய பெருமையால் பேசிக்கொண்டாவது நம்ம செய்யணும். வீணான கதைகளில் ஈடுபடக்கூடாது, அவக்கதைகளில் ஈடுபட்டு கொண்டு தொண்டில் ஈடுபடக்கூடாது. அதான் இங்கே சொல்கிறார், அன்பு நாரா அஞ்சழுத்து நெஞ்சு தொடுக்க அலர் தொடுத்தே என்பு உள்வுருக்கும் அடியாரை தொழுது நீங்கி வேறிடத்து. என்பு உள்ளுருக்கும் அடியார் என்று சொல்கிறார். அடியார்கள் என்பவர்கள் என்பை உள்ள இருக்கிறார்கள். அவருடைய தொண்டை பார்த்து நமக்கும் என்பு உள்ள இருக்கணும். அடியார்களை பார்த்து நமக்கு கண்ணீர் பெருக்க வேண்டும், ஆனந்தம் பெருக வேண்டும். சொல்லுகிறார், தொழுது நீங்கி வேறிடத்து. அங்கே பூ தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அடியார்களையும் பார்க்கிறார், வணங்குறார். முன்பு போல திரை நீங்கி உள்ள சங்கிலி நாச்சியாரும் என்ன பண்ணுறாங்க, திரைக்குள்ள பூ தொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மாலை. இந்த மாலை என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கும் பொழுது திரையை விலக்கி கொடுத்துட்டு திரும்பி திரையை விட்டுப்பாங்க. இதுதான் வழக்கம். பூ தயாராகிடுச்சுன்னா அந்த பூவை வெளியில் கொடுக்குறவங்களுக்கு அந்த திரையை தலை விளக்கிட்டு அதை கை நீட்டி கொடுத்துட்டு திரும்பி திரையை விட்டுப்பாங்க. இதுதான் அவருடைய வழக்கம். அதை சொல்லுகிறார், முன்பு போல திரை நீங்கி முதல்வர் சாத்தும் பணி கொடுத்து, பணி கொடுத்தனா மாலையை கொடுத்தனர். மின் போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றாக.
மின் போல மறையும் சங்கிலியார்னர். அப்போ உங்க திரையை திறந்தது ஒரு வினாடி நேரம் திறந்தாங்க, மாலையை கொடுத்தாங்க, திரும்ப திரையை சாத்திக்கிட்டாங்க. அந்த வினாடி நேரத்தில் சுவாமி அவங்களை பார்த்து விட்டார், சங்கிலிநாச்சியாரை பார்த்து விட்டார். தான் சொல்லுகிறார். முன் போல திரை நீங்கி முதல்வர் சாத்தும் பணி கொடுத்து மின் போல் மறையும் சங்கிலியார் தம்மை விதியால் கண்ணுற்றார். பார்த்தார் இல்லையா, அந்த அம்மையாருடைய அழகு வரை படாப்படுத்துகிறது. அந்த சங்கிலிநாச்சியாருடைய அழகை வர்ணிக்கிறார்.